நேயர்களுக்கு வணக்கம். பெண்களுக்கான ஒரு குட் நியூஸோட வந்திருக்கேன். என்ன குட் நியூஸ் அப்படின்னா, வேலைவாய்ப்பு தொடர்பானதுதான். கிட்டத்தட்ட 7883 பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலியமா நிரப்பப்பட இருக்கு அப்படின்னு தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த வேலைவாய்ப்பு அப்படின்னா உடனே ரொம்ப ஹைஃபை சேலரியில பெரிய கம்பெனியில அப்படிலாம் இல்லைங்க. அதாவது மன நிறைவான வேலை, குறைவான சம்பளமாகவும் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பிடிச்சமான வேலைக்கு போகணும் அப்படின்னு தேடிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எளிய பெண்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தொடர்பான ஒரு வீடியோ தான் இது. வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையங்கள்ல அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர்கள் நேரடி நியமனம் மூலமா வந்து அந்த பணி, அவங்களுடைய பணியிடங்கள், காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்ப போறோம் அப்படின்னு சொல்லி. சரி, டைரக்டா நம்ம விஷயத்துக்குள்ள போயிடலாம். 7883 பணியிடங்கள்ல 3886 பணியிடங்கள் வந்து அங்கன்வாடி பணியாளர்களுக்கானது. அவங்களுடைய எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, +2 முடிச்சிருந்தா போதும். ஆனா கட்டாயமா தமிழ்ல படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கட்டாய குவாலிஃபிகேஷனா இருக்கு. சரி, அவங்களுக்கான ஏஜ் கிரைட்டீரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 25ல இருந்து 35க்குள்ள இருக்கணும். கணவனால கைவிடப்பட்டவங்க, கணவனை இழந்தவங்க, தாழ்த்தப்பட்டவங்க, பழங்குடியினர் அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரியில வர்றவங்களுக்கு அந்த ஏஜ் கேட்டகரி வந்து 40 வயசு வரைக்கும் இருக்கு. சரி, இதுல வந்துட்டு உதவியாளர் பணியிடங்கள்னு பார்த்தா 3592 பணியிடங்கள் வந்து அங்கன்வாடியில உதவியாளர் பணியிடங்கள் இருக்கு. அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தா 10th முடிச்சிருந்தா போதும், தமிழ் பேசவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தா போதும், தமிழ் பேச தெரிஞ்சிருந்தா போதும் தான் போட்டிருக்காங்க. சரி, அவங்களுடைய சேலரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்துல 4100 அதுதான். அதுக்கப்புறம் ஒரு வருடம் கழிச்சு அந்த கால நேரம், அவங்க வேலை செய்யக்கூடிய கால நேரம் எத்தனை ஹவர்ஸ் வருது, அவங்களுடைய பணி பொறுத்து வந்து சேலரி வந்து ஏற்றப்படும் அப்படிங்கிறது இருக்கு. சரி, இந்த பணியிடங்களுக்கு எங்க போய் எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, www.icds.tn.gov.in இந்த சைட்ல போயிட்டு விண்ணப்பிக்கலாம். ஆர் அதே போல icds.tn.gov.icdstn அப்படிங்கிற இணையதளத்திலையும் போய் விண்ணப்பிக்கலாம். இதற்கு 25ஆம் தேதிக்குள்ள, இந்த மாதம் 25ஆம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்கணும். குறிப்பா சென்னைக்கு 23ஆம் தேதிக்குள்ள நீங்க கண்டிப்பா விண்ணப்பிக்கணும். இந்த சைட்ல போய் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்க வந்து இதை குழந்தைகள் வட்டார வளர்ச்சித்துறை அலுவலகத்துல சப்மிட் பண்ணணும். சரி, வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் சுறுசுறுப்பா இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அனுப்புங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.